Ulagaalumsai.
ஓம் சாய்ராம். வேல்மாறல் நம்ம வாழ்க்கையில இந்த விஷயம்லாம் இனிமே நடக்குமா நடக்காதா, இது நடக்கவே நடக்காதா அப்படின்னு சொல்லி நம்ம வருத்தப்படுற ஒரு விஷயத்த நடத்தி காட்டுற ஒரு அற்புதமான மகா மந்திரம் தான் இந்த வேல்மாறல். இந்த வேல்மாறலை முறையா பாராயணம் செய்த நிறைய பேருக்கு முருகப்பெருமானோட அற்புதத்தினால அவங்களோட வேண்டுதல் அத்தனையுமே நிறைவேறி இருக்கு. 6 நாள் வேல்மாறல் பாராயணம் பண்ணி வேண்டுதல் நிறைவேறிருக்கு, 6 வாரத்துல வேண்டுதல் நிறைவேறிருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அவங்களுக்கு நடந்த அற்புதங்களை நம்ம கூட ஷேர் பண்ணிட்டே வர்றாங்க. ஆனா ஒரு சில பேருக்கு வேல்மாறல் முறையா எப்படி பாராயணம் பண்ணணும்னு எனக்கு தெரியல, நிறைய சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் மெயில் பண்ணியிருக்காங்க. ஆனா நிறைய பேர் வேல்மாறலுக்கு உண்டான சந்தேகங்களுக்கு பதில் சொல்லியிருக்காங்களே, நம்ம ஏன் இதை சொல்லணும் அப்படின்னு சொல்லி நான் இதுக்காக ஒரு வீடியோ போடாம தான் இருந்தேன். ஆனா பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி எனக்கு சென்னையிலேருந்து ஒருத்தவங்க ஃபோன் பண்ணாங்க. அவங்களுக்கு ஒரு 75 வயசு இருக்கும். அவங்க சொன்னாங்க, எனக்கு இந்த வேல்மாறல் பாராயணம் பண்ணணும்னு ஆசையா இருக்குமா, எப்படிம்மா பாராயணம் பண்றது, இதை முறையா எப்படி பண்ணணும், எந்த நேரத்துல பண்ணணும்னு சொல்லி நிறைய கேள்விகளை என்கிட்ட கேட்டுட்டே இருந்தாங்க. அப்பதான் நான் நினைச்சேன், இவ்வளோ பேருக்கு இவ்வளோ சந்தேகங்கள் இருக்கிறதுனால தான் நம்ம கிட்ட கேட்குறாங்க, இவங்க எல்லாருக்குமே நம்ம பதில் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ உங்க கூட ஷேர் பண்றேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. உங்களோட அத்தனை பேரோட சந்தேகங்களுக்கும் இந்த வீடியோல விடை கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். முதல்ல நிறைய பேர் கேட்ட கேள்வி என்னன்னா, என்கிட்ட வேலே இல்லை, நான் வேல்மாறல் பாராயணம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், வேல்மாறல் பாராயணம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. தாராளமா நீங்க வேல்மாறல் பாராயணம் பண்ணலாம், வேலு இல்லைன்னு கவலைப்படாதீங்க. உங்க வீட்டுல முருகனோட போட்டோ இருக்கு, முருகனோட விக்கிரகம் இருக்குன்னா அவருக்கு முன்னாடி உட்காந்து நீங்க தாராளமா இந்த வேல்மாறல் படிக்கலாம். அப்புறம் இன்னொருத்தவங்க கேட்டிருந்தாங்க, வேலுக்கு வந்து தினசரி அபிஷேகம் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. தினசரி வேலுக்கு அபிஷேகம் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. வார வாரம் செவ்வாய்க்கிழமை அபிஷேகம் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா சஷ்டியோ கிருத்திகையோ அந்த மாதிரி முக்கியமான நாட்களை நீங்க வேலுக்கு அபிஷேகம் பண்ணலாம். அப்புறம் கேட்டிருந்தாங்க, தினமுமே நம்ம தலைக்கு குளிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. தினமும் தலைக்கு குளிச்சுட்டு தான் பூஜை பண்ணணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. நீங்க அபிஷேகம் பண்றீங்க பாத்தீங்களா, அன்னைக்கு வந்து நீங்க தலைக்கு குளிச்சுட்டு முறையா பூஜை பண்ணுங்க. ஆனா தினசரி நீங்க காலையில குளிச்சுட்டே நீங்க இந்த பூஜையை பண்ணலாம். அப்புறம் கேட்டிருந்தாங்க, இந்த வேல்மாறலை வந்து எந்த நேரத்துல நம்ம பாராயணம் பண்றது, காலையில பண்றதா சாயங்காலம் பண்றதா, எந்த நேரத்துல நம்ம பண்றது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த வேல்மாறல் பூஜையை நீங்க எப்ப வேணாலும் பண்ணலாம். உங்க மனசு எந்த நேரத்துல அமைதியா இருக்கோ அந்த நேரத்துல மனசார முருகனுக்கு முன்னாடி உட்காந்து இந்த வேல்மாறல் பூஜையை நீங்க தாராளமா பண்ணுங்க.
அப்புறம் நிறைய பேருக்கு ஒரு காமனான கொஷின்ஸ் என்னன்னா, பீரியட்ஸ் டைம்ல பண்ணலாமா, அசைவம் சாப்பிட்டு பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம எப்பயுமே ஒரு விரதம் பூஜை இதெல்லாம் பண்ணும்போது நம்மளுக்கே தெரியும் நம்ம வந்து பீரியட்ஸ் டைம்ல பண்ண மாட்டோம், அதே மாதிரி நான்வெஜ் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு. அதனால இந்த வேல்மாறல் நீங்கள் பூஜை பண்ணும்போதும் பீரியட்ஸ் டைம்ல பண்ண வேண்டாம், நான்வெஜ் சாப்பிட்டுட்டும் நீங்கள் பண்ண வேண்டாம். அப்புறம் ஒருத்தவங்க முக்கியமான விஷயம் ஒன்று கேட்டிருந்தாங்க. நான் 48 நாள் இந்த வேல்மாறல் பூஜை பண்ணிட்டேன், ஆனால் எனக்கு இந்த என்னோட வேண்டுதல் நடக்கலையே. ஆனால் 6 நாள் வேல்மாறல் பண்ணவங்களுக்கும் 6 வாரம் வேல்மாறல் பூஜை பண்ணவங்களுக்கும் வேண்டுதல் நடந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நான் 48 நாள் பூஜை பண்ணி என்னோட வேண்டுதல் நடக்கலை அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு என்கிட்ட கேட்டாங்க. நான் அவங்களுக்காக இந்த விஷயத்தை நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நீங்கள் ஒரு விஷயத்துக்காக முருகப்பெருமான்கிட்ட வேல்மாறல் பூஜை பண்ணி உங்களோட வேண்டுதலை செலுத்திருக்கீங்க. அந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு சில பல காலங்கள் ஆகும் இல்லையா? நம்ம ஒரு பூஜை பண்றோம் அப்படின்னா நம்மளோட கர்மா கழிஞ்சு நம்மளோட வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு தான் நம்ம ஆத்மார்த்தமா அந்த பூஜை பண்றோம். நம்மளோட கர்மா கழிஞ்சு நம்மளோட வேண்டுதல் நடக்கிறதுக்கு ஒரு சில பேருக்கு தாமதமாகும். ஆனா ஒரு சில பேருக்கு பாத்தீங்கன்னா உடனே நடந்துரும். அதனாலதான் 6 வாரம் பண்ணாலுமே 6 நாள் பண்ணாலுமே அவங்களோட வேண்டுதல் நடந்துருது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் நான் உங்களுக்கு என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறேன்னா, நீங்க எத்தனை நாள் பூஜை பண்றீங்க அப்படின்றது முக்கியம் இல்லை, எப்படி பூஜை பண்றீங்க அப்படின்றதுதான் முக்கியம். ஏன்னா ஒரு பூஜை பண்றோம் அப்படின்னா ஒரு 48 நாள் பூஜை பண்றோம், அசைவத்தை விட்டுடுறோம், பீரியட்ஸ் டைம்ல பூஜை பண்றது கிடையாது, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து ஒன்னா இருக்கிறது கிடையாது. அப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு 60 நாள் நம்ம வந்து இதுக்காக நம்ம தள்ளி போடுறோம். இந்த நேரத்துல எல்லார் வீட்லயுமே அந்த சூழ்நிலை ஒத்து வருமா அப்படின்றது சொல்ல முடியாது. சில பேர் வீட்டுல பாத்தீங்கன்னா இதனாலே நிறைய பேர் வீட்டுல பிரச்சனைகள்லாம் வந்திருக்கு. கணவன் மனைவி நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் இந்த பூஜையே பண்றாங்க. ஆனா கணவன் மனைவிக்குள்ளே சில பேர் வீட்டுல ப்ராப்ளம்ஸ் வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா இது நம்ம 48 நாள் பூஜை பண்ணும்போது லேடிஸை பொறுத்த வரைக்கும் 60 நாளுக்கிட்ட நம்ம இந்த பூஜையை நம்ம பண்றோம். அப்போ 60 நாளுமே எல்லார் வீட்லயுமே நான்வெஜ் சாப்பிடாம இருக்கணும், நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படிங்கும்போது எல்லார் வீட்லயுமே அட்ஜஸ்ட் பண்ண மாட்டாங்க. அதனால சில பல ப்ராப்ளம்ஸ்லாம் வருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நம்ம மனசு என்ன ஆகும்னா, இவ்வளோ பிரச்சனையை தாண்டி நம்ம இந்த பூஜையை பண்ணணுமா அப்படின்னு சொல்லி ஒரு சில பேருக்கு மனசை வெறுத்துருது. ஒரு சில பேர் அப்பாடா 48 நாள் வரப்போகுது, 48 நாள் வரப்போகுது, 48 நாள் ஒரு கடமையா நினைச்சு இந்த ஒரு பூஜையை பண்ணி முடிச்சிடுறாங்க. 48 நாள் பண்ணோம்னா நம்ம வேண்டுதல் நடக்கும்னு சொல்றாங்களே, 48 நாள் நம்ம பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு கடமையா தான் இதை ஒரு பூஜையா நம்ம பண்றாங்க. ஆனா அதுல எந்த விதமான பலனுமே கிடைக்காது. ஏன்னா அதுல என்ன இருக்கு நீங்க சொல்லுங்க? நம்ம ஒரு விஷயத்த பண்ணும்போது ஆத்மார்த்தமான பக்தியோட செய்யறது தான் உண்மையாலுமே பக்தி. ஆத்மார்த்தமான பக்தி அப்படிங்கும்போது மனசார முருகப்பெருமான நினைச்சு நம்ம செய்யறோம் பார்த்தீங்களா, அதுதான் ஆத்மார்த்தமான பக்தி. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா 6 நாள்ல வேண்டுதல் நடந்துருச்சு, 6 வாரத்துல வேண்டுதல் நடந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த 6 நாள்ல வேண்டுதல் நடந்துருச்சு அப்படிங்கிறதுக்கு நானே ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணம். என்னன்னா, எனக்கு வந்து 48 நாள் இந்த வேல்மாறல் பூஜை பண்ணணும் அப்படின்றது எண்ணம். ஆனா எங்களோட குடும்ப சூழ்நிலையில என்னால் 48 நாள் பூஜை பண்ணவே முடியல. அப்ப நான் முருகன்கிட்ட சொன்னேன், என்னால 20 நாள் 21 நாள் அப்படி தள்ளி போயிட்டே இருக்கு. ஒவ்வொரு தடவை நான் 48 நாள் பூஜை பண்ணணும்னு நான் எடுக்கும்போது ஏதாவது ஒரு சூழ்நிலை வந்து தள்ளி போயிடுது. ஏன்னா ஏதாவது ஒரு கண்டலன்ஸ் வருது அப்படின்னா நம்ம அதுக்கு போயிட்டு வர்ற மாதிரி இருக்கும்போது மனசு சங்கடத்துல நம்மளால சரியா பூஜை பண்ண முடியல. இல்லை யாராவது ஒரு ஏஜ் அட்டன் பண்றாங்க அப்படின்னா அவங்க வீட்டுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னா ஒரு 2 நாள் நம்மளால அந்த பூஜை பண்ண முடியாது. இப்படியே நமக்கு தள்ளி போயிட்டே இருக்கே, 48 நாள் நம்மளால சரியா பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லி நம்ம வருத்தமாயிடுது. அப்ப நான் முருகன்கிட்ட சொன்னேன், முருகா நான் வேல்மாறல் பூஜை பண்ணணும்னு ஆசைப்படுறேன். நான் உன்னை நினைச்சு 6 நாள் வேல்மாறல் பூஜை பண்ண போறேன். ஏன்னா 6 அப்படின்றது நம்ம முருகனுக்கு உகந்த ஒரு நம்பர். இந்த 6 நாள் மட்டும் நான் பூஜை பண்ண போறேன். இந்த 6 நாள் நான் பூஜை பண்றதுக்கு உன்னோட பெர்மிஷன் எனக்கு வேணும். நீ வந்து எனக்கு பெர்மிஷன் கொடு. எனக்கு உன்னோட மயில் வந்து என் கண்ணுக்கு முன்னாடி நின்னுச்சு அப்படின்னா நான் கண்டிப்பா இந்த வேல்மாறல் பூஜை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நான் முருகன்கிட்ட சொன்னேன். செவ்வாய்க்கிழமை நான் பூஜை ஆரம்பிக்கிறேன், அதுக்கு முன்னாடி நான் மயிலை பார்க்கணும் முருகா அப்படின்னு நான் சொல்றேன். அடுத்த நாள் நீங்க நம்ப மாட்டீங்க, நான் காலையில தூங்கி எந்திரிச்சு கதவை திறந்து பார்க்குறேன், எதிர்த்தாப்புல மாடியில பெரிய மயில் வந்து நின்றுட்டு இருக்கு. எப்படி இருக்கும் சொல்லுங்க? நம்ம கண்ணுக்கு முன்னாடி அப்படியே மயில் வந்து நிக்குது. எனக்கு அப்பவே முருகப்பெருமான் நமக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டாரு, நம்ம வேல்மாறல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி 6 நாள் நான் வேல்மாறல் பூஜை பண்ணேன். ஒரு வேண்டுதல் வச்சுதான் 6 நாள் வேல்மாறல் பூஜை பண்ணேன். அந்த மிகப்பெரிய வேண்டுதலுக்கு உண்டான அஸ்திவாரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு எனக்கு. நானே ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணமா உங்களுக்கு இருக்கேன். நிஜமா சொல்றேன், 6 நாள் நான் ஆத்மார்த்தமா நான் பூஜை பண்ணேன். 6 நாள் நான்வெஜ் சாப்பிடல, 6 நாள் நம்ம சுத்தமா இருந்து நான் வேல்மாறல் பூஜை பண்ணோம். 6 நாள் தானே. 6 நாள் நம்ம பூஜை பண்ணும்போது நம்ம மனசார பூஜை பண்றோம் முருகனுக்கு முன்னாடி உட்காந்து. அந்த 6 நாளுமே வேற எந்தவித சிந்தனையுமே இல்லாம முருகப்பெருமான மனசார நினைச்சு நம்ம பூஜை பண்ணும்போது கண்டிப்பா நம்மளோட வேண்டுதல் நிச்சயமா நடக்கும். அதே மாதிரி தான் 6 வாரம் உங்களால 6 வாரம் நிம்மதியா பூஜை பண்ண முடியும் அப்படின்னு நீங்க நம்புனீங்கன்னா 6 வாரம் தாராளமா பண்ணுங்க. இல்ல 21 நாள் என்னால பூஜை பண்ண முடியும், நான்வெஜ் சாப்பிடாம சுத்தபத்தமா இருந்து நான் பூஜை பண்ணுவேன் அப்படின்னா நீங்க தாராளமா 21 நாள் நீங்க பூஜை பண்ணுங்க. 48 நாள் என்னால கண்டிப்பா முடியும். நான் ஸ்ட்ரிக்டா நான் முருகப்பெருமான்கிட்ட நான் வேண்டுதல் வச்சு அந்த கோரிக்கையை நிறைவேறியே ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டுதல் வச்சு நான் செய்வேன் அப்படின்னா தாராளமா நீங்க பண்ணுங்க. 48 நாள் நான்வெஜ் சாப்பிடாம சுத்தபத்தமா இருந்து இந்த பூஜையை பண்ணுங்க. நிச்சயமா சொல்றேன், எத்தனை நாள் பண்றோம் அப்படின்றது பெருசே கிடையாது. எப்படி பண்றோம், எப்படி மனசார ஆத்மார்த்தமா பண்றோம், அதுதான் முக்கியம். நீங்க எத்தனை நாள் பண்ணாலும் முருகப்பெருமான மனசார ஆத்மார்த்தமா அவரை உள்ளர கொண்டு வந்து உட்கார வச்சு இந்த வேல்மாறல் படிங்க. உங்களோட வேண்டுதல் நிச்சயமா நடக்கும். நான் அதுக்கு உதாரணமா இருக்கேன். எனக்கு ஒரு ஒரு விஷயமா நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் வேல்மாறல் பூஜை பண்ணும்போது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம வேல்மாறல் பூஜை பண்ணிக்கிட்டு முருகப்பெருமான்கிட்ட போயிட்டு நம்ம வேண்டுதலை சொல்றோம் இல்லையா? அப்ப நம்ம எப்படி வேண்டுதலை சொல்லணும் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. என்னன்னா, இப்ப எனக்கு ஒரு கஷ்டம் இருக்கு, பண கஷ்டம் இருக்கு. நான் முருகன்கிட்ட போயிட்டு, முருகா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, பணம் கஷ்டமா இருக்கு முருகா அப்படின்னு நான் சொன்னேன்னா அந்த கஷ்டம் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா முருகனுக்கிட்ட போய் நீங்க நின்று, முருகா எனக்கு இவ்வளோ பண தேவை இருக்கு முருகா, எனக்கு இந்த பண தேவையை பூர்த்தி பண்ணி கொடு முருகா அப்படின்னு சொல்லி நீங்க சொன்னீங்கன்னா உங்களோட தேவைக்கு உண்டான பணம் கண்டிப்பா கிடைக்கும். நம்மளோட வார்த்தை தான் நம்ம முக்கியம். நம்ம சொல்ற வார்த்தை கஷ்டம் கஷ்டம் அப்படின்னம்னா நம்ம கஷ்டம் தான் பின்தொடர்ந்தே வரும். எனக்கு இந்த தேவை இருக்கு, எனக்கு பூர்த்தி பண்ணி கொடு அப்படிங்கும்போது நம்மளோட தேவையை கண்டிப்பா முருகப்பெருமான் பூர்த்தி பண்ணி தருவாரு. அதே மாதிரி நமக்கு உடம்பு ரீதியா ஏதாவது ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா முருகன்கிட்ட போய் உட்காந்து, முருகா எனக்கு இந்த உடம்புல இந்த கஷ்டம் இருக்கு, எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, என்னால் அதை சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்லி புலம்பாம இந்த வேல்மாறல் பூஜை பண்ணி முடிச்சுட்டு முருகப்பெருமான்கிட்ட போயிட்டு எனக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடு, நான் நல்லா நடக்கணும், நான் நல்லா பேசணும், என் கை காலெல்லாம் நல்லா சுகமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பாசிட்டிவா நீங்க வேண்டும் போது அந்த வலியெல்லாம் சீக்கிரமா உங்களுக்கு மறைஞ்சிரும். நீங்க எந்த ஒரு வேண்டுதல் வச்சாலுமே அந்த நெகட்டிவான வார்த்தையை யூஸ் பண்ணாம பாசிட்டிவான வார்த்தையா நீங்க யூஸ் பண்ணி பாருங்களேன். அந்த வார்த்தைக்கு உண்டான சக்தியே உங்களோட அத்தனை பேரோட வேண்டுதலையுமே நிறைவேற்றி தரும். அப்புறம் சில பேர் கேட்டிருந்தாங்க, இந்த வேல்மாறல் வந்து படிக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப பெருசா இருக்க மாதிரி இருக்கே, படிக்க ரொம்ப கஷ்டமா இருக்குமா அப்படின்லாம் கேட்குறாங்க. பார்க்கும்போது வேல்மாறல் வந்து உங்களுக்கு பெருசா தெரிஞ்சதுனால அப்படி தோணுது. ஆனா அப்படி நினைக்காதீங்க. நீங்க இந்த வேல்மாறலை படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கே அதுல ஒரு ஈடுபாடு வந்துடும். முருகப்பெருமானுக்கு முன்னாடி உட்காந்து அவரை 2 நிமிஷம் மனசார அப்படியே நினைச்சு அவர் அப்படியே பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் அவர்கிட்ட, முருகா நான் வேல்மாறல் படிக்க போறேன், என் கூட நீ துணையா இரு முருகா அப்படின்னு சொல்லி முருகன்கிட்ட சொல்லிட்டு இந்த வேல்மாறலை படிங்க. நிச்சயமா சொல்றேன், ஒரு 3 நாள் தான். 3 நாளைக்கு அப்புறம் உங்களுக்கு இது ரொம்பவே பழகிடும். ஈஸியா நீங்க படிக்க ஆரம்பிச்சிடலாம். இதுல நீங்க கேட்ட அத்தனை சந்தேகங்களுக்கும் நான் சொல்லியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். கடைசியா பாத்தீங்கன்னா இந்த வேல்மாறல் 48 நாள், இந்த 6 நாள், 6 வாரம் இதெல்லாம் பூஜை பண்ணி கடைசியா முடிகிற நாள் நிறைவு பூஜை நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நிறைவு பூஜை ஒரு பெரிய விஷயமாவே நீங்க எடுத்துக்காதீங்க. உங்களோட சக்திக்கு எப்படி நீங்க பூஜை பண்ணணுமோ அதே மாதிரி பண்ணுங்க. அதாவது வேல் வச்சிருக்கீங்க அப்படின்னா வேலுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு உங்களால முடிஞ்ச நெய்வேத்தியத்தை செய்யுங்க. சக்கரை பொங்கல் இல்ல பஞ்சாமிரதம் கூட நீங்க செஞ்சு முருகனுக்கு பிரசாதமா வைக்கலாம். பழங்கள் வாங்கி கூட நீங்க வைக்கலாம், கற்கண்டு வைக்கலாம். உங்களால என்ன நெய்வேத்தியம் செய்ய முடியுமோ அதை நெய்வேத்தியமா செஞ்சு முருகனுக்கு படைங்க.
48 நாள் நீங்கள் வேல்மாறல் பூஜை பண்ணிட்டீங்க அப்படின்னா murugan கோயிலுக்கு போய் உங்கள் வேண்டுதலை செலுத்தி உங்கள் கையால் பிரசாதம் செஞ்சு murugan கோயிலில் கொடுங்க. 48 நாள் நீங்கள் வேல்மாறல் பூஜை பண்ணிட்டீங்க அப்படின்னா murugan கோயிலுக்கு போயிட்டு உங்களோட நன்றியை சொல்லிட்டு உங்களோட கோரிக்கையை முருகனுக்கிட்ட சொல்லிட்டு வாங்க. உங்களோட வேண்டுதலை நிச்சயமாக முருகப்பெருமான் சீக்கிரமாக நிறைவேற்றி தருவாங்க. இதில் இன்னும் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா தாராளமாக நீங்கள் எப்பவும் போல் கமெண்ட் பண்ணுங்கள், மெயில் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். மறுபடியும் ஒரே ஒரு விஷயந்தான், எத்தனை நாள் வேல்மாறல் பூஜை பண்ணுறோம் அப்படின்னு நினைக்காம எப்படி வேல்மாறல் பூஜை பண்ணுறோம் அப்படின்னு நினச்சி மனசார முருகப்பெருமானை நினச்சி ஆத்மார்த்தமாக வேல்மாறல் பூஜை பண்ணுங்க. உங்களோட அத்தனை பேரோட வேண்டுதலும் முருகப்பெருமான் சீக்கிரமாக நிறைவேற்றி தருவாங்க. இணைந்திருங்கள், நல்லதே நடக்கும். ஓம் சரவணபவ முருகா போற்றி போற்றி.